கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கின்ற வாக்கு தத்துவம், நீங்கள் எவ்வளவாய் ஒடுக்கப்படுகிறீர்களோ அவ்வளவாய் என் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருகும்படி செய்வார். எந்த அளவுக்கு நீங்கள் ஒடுக்கப்பட்டு, அதாவது அவமதிக்கப்பட்டு, பிறரால் தூஷிக்கப்பட்டு நிந்திக்கப்படுகிறீர்களோ அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு என் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு முன்பதாகவே உங்களை பெருகும்படி செய்வார். உபாகமம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, இப்போது இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நீங்கள் பெருகுவீர்கள் என்று சொன்னது போல, உங்களுக்கு அவமானம் வருதா, நிந்த வருதா, நீங்கள் புறக்கணிக்கப்படுகிறீர்களா, தேவ பிள்ளையே கலங்க வேண்டாம். ஆயிரத்துக்கு மேலான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். நாம் இதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அவர்கள் எவ்வளவாய் ஒடுங்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பார்வோன் அரசன் இஸ்ரவேல் ஜனங்க பெருகாதபடி எந்த அளவுக்கு ஒடுக்கினானோ அதை காட்டிலும் பல மடங்கு பெருகினது நிமித்தமாக அவன் ஆசை இஸ்ரவேலு ஒடுக்கணும், அது முடியாத போனது நிமித்தமாக இஸ்ரவேல் மக்களை குறித்து அவன் எரிச்சல் அடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வசனத்தை தியானிப்பதற்கு முன்பதாக இதனுடைய பின்னணி அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதியாகம நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்க எழுபது பேராய் எகிப்துக்கு புறப்பட்டு போகிறாங்க. அந்நாட்களில் ஆதியாகம நாற்பத்தோராம் அதிகாரத்தில் பார்வோன் பார்வோனுக்கு இரண்டாவது ராஜாவாக யோசேப்பு கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார். யோசேப்பு நிமித்தமாக முப்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடைக்கலமாக இருந்தது. யோசேப்பு மரித்த பிற்பாடு நானூறு வருஷம் இஸ்ரவேல் ஜனங்க பார்வோன் தேசத்தில் எகிப்தில் அடிமைகளாக காணப்பட்டாங்க. யோசேப்பு அதாவது இரண்டாவது ராஜாவாக இருக்கும்போது அப்போ இருந்ததான பார்வோன் அரசன் யோசேப்புடைய ஆலோசனை கேட்டு கேட்டு அதாவது தேசத்தை ஆட்சி செய்தார். தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது. யோசேப்பு மரித்த பிற்பாடு யோசேப்பு குறித்து தெரியாத, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தெரியாத ஒரு பார்வோன், ஒரு புதிய ராஜா ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அவன் இஸ்ரவேல் ஜனங்கள் மக்களை கண்டு பயப்படுகிறான் என்று சொல்லி யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் பதினோராம் ஒன்பதாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் அதாவது பலமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்வோன் ராஜா பயந்து அவன் கையாண்டதானே பல காரியம் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கும்படியாய் செய்தான். அதில் ஒரு சில காரியங்களை உங்களோடு சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளை, அவன் செய்ததான மொத காரியம், அதாவது எபிரேய மருத்துவச்சிகளை சிப்புரால் பூவால அழைத்து அவன் சொல்லுகிறான், எபிரேய பெண்கள், அதாவது இஸ்ரவேல் பெண்கள், அதாவது ஆண் குழந்தைகளை பெற்றெடுக்கும் போது அந்த பிள்ளையை சாகடிக்க வேண்டும், நதியில் கொன்று நதியில் தூக்கி வீசி எரியப்பட வேண்டும் என்று நம்மனா கட்டளையை கொடுக்கிறான். தேவ பிள்ளைகளே, இந்த சிப்போரால் இந்த பூவாலை குறித்து உங்களோடு சொல்லும்படியாக விரும்புகிறேன். அதாவது இஸ்ரவேல் ஜனங்க புருஷர்கள் மாத்திரம் ஆறு லட்சம் பேர் என்று சொல்லி பார்க்கிறோம். புருஷர்கள் என்று சொன்னால் இருபது வயதிலிருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிற ஆண்களை தான் புருஷர் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, அதனால தான் எபிரேயருக்கு எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்று நம்ம சொல்கிறார். ஆக புருஷர்கள் என்று சொன்னால் இருபது வயதிலிருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிற ஆண்களை புருஷர் என்று நம்ம சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இருபது வயது கீழே இருக்கிறவர்களையும் நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிறவர்களும் ஸ்திரீகளையும், அதாவது வயதான பெண்களையும் குழந்தைகளும் கணக்கில் வைக்கல. சரித்திரம் சொல்லப்படுது முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்கள் என்று சொல்லி. இந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கும் ரெண்டே ரெண்டு மருத்துவ ஸ்திரீகள் பேரை மட்டும்தான் குறிப்பிடப்படுகிறது. இந்த சிப்போரால் பூவால் என்று சொல்லி இந்த ரெண்டு ஸ்திரீகள் யார் என்று சொன்னால், இவங்க மருத்துவ சிக்கலுக்கு, அதாவது தலைமை மருத்துவச்சிகளாக இவங்க ரெண்டு பேர் காணப்பட்டாங்க. இவங்களுக்கு கீழே பல மருத்துவச்சிகள் என்ன பண்ணால் இருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, பார்வோன் இந்த ரெண்டு தலைமை மருத்துவச்சிகளை அழைத்து தான் இஸ்ரவேல் ஜனங்க பெருகக்கூடாது, அவர்கள் பெருகினா பின்னாட்களில் தனக்கே ஒரு ஆபத்தாக நேரிடும் என்று சொல்லி பார்வோன் அரசன் பயந்து அவன் செய்ததான காரியம் என்னவென்று சொன்னான், ஆண் பிள்ளைகளை கொன்று விடுங்க, நதியில தூக்கி போடுங்கள் என்று என்ன பண்ணா சொன்னான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த எபிரேய மருத்துவச்சிகள் சொன்னதான காரியம், அதாவது இஸ்ரவேல் பெண்கள், அதாவது எபிரேய பெண்கள் பலமுள்ளவர்களாக இருக்கிறாங்க, நாங்கள் போவதற்குள்ளே அவங்க பிரசவிக்கிறார்கள் என்று சொல்லி நாம் சொன்னதை பார்க்கிறோம். அதனுடைய மூலப்பொருள் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், குழந்தைகளை பெற்று தங்கள் மடியில் வைத்திருக்கிறார்கள், அந்த அளவுக்கு அவ்வளோ பலமுள்ளவர்களாய் எபிரேய இஸ்ரவேல் ஸ்திரீகள் காணப்படுகிறார்கள் என்று அந்த தலைமை மருத்துவச்சிங்க ரெண்டு பேரும் பார்வோன் இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். மொத காரியம், இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கும்படியா அவன் செய்ததான மொத காரியம் என்னவென்று சொன்னால், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகள் கொல்ல வேண்டும், இஸ்ரவேலிலே இனப்பெருக்கமே இருக்கக்கூடாது என்பதற்காக இதை என்ன பண்ணா அவன் செய்தவனாய் காணப்பட்டான். இரண்டாவது, இஸ்ரவேலுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லாதபடி அவர்கள் என்ன பண்ணனா அடிமையாக்கினான். இதற்கு அவன் செய்த காரியம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் ஆண்களை செங்கல் செய்து நகரங்களை கட்ட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் என்ன பண்ணா ஒடுக்கினான். இஸ்ரவேல் இடத்துல இருந்த எல்லா அதிகாரியும் அதிகாரத்தையும் பறித்து கொண்டு பாருங்க, அதிகாரம் ஒன்று அவங்களிடத்துல இல்லாதபடி பார்வோன் அவர்களை அடிமையாக்கி, இரண்டாவது காரியம் அவன் செய்ததான ஒரு காரியம், இஸ்ரவேல் ஜனங்களை அடிமையாக்கி ஆண்களை செங்கல் அறுத்து அதை வேக வைத்து நகரங்களை கட்டும்படியான காரியத்தை செய்தான் என்று சொல்லி யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் நாம் வாசித்து பார்ப்போம்னா, அப்போது அவர்கள் பாருங்க, பித்தோம் ராம்சேஸ் என்னும் பண்டக சாலைகளை பட்டணங்களை கட்டினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலில் இருக்கிற ஆண்கள் பட்டணத்தின் சுவர்களையும் பட்டணங்களையும் சுமார் இரநூத்தி இருபது ஆண்டு, அதாவது இவங்க என்ன பண்ணாங்கன்னா செங்கல் அறுத்து பட்டணங்களை கட்டுகிற காரியத்தை செய்தாங்க. அந்த அளவுக்கு இவங்களை என்ன பண்ணனா ஆண்கள் என்ன பண்ணா அவர்கள் ஒடுக்கினா. இரண்டாவது, இஸ்ரவேலுடைய பெண்களை ஒடுக்கும்படியாய் அவன் செய்ததான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நயல் நதியிலிருந்து பயிர் நிலங்களுக்கு தண்ணீரை கொண்டு வந்து, நயல் நதியிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து பயிர் நிலங்களுக்கு அதாவது எடுத்து வந்து ஊற்றுகிற கடினமான வேலையை கொடுத்தான். இந்த அளவுக்கு இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணா ஒடுக்கினாங்க. எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவா என் தேவனாகிய கர்த்தர் பெருகும்படி செய்தார். தேவ பிள்ளையே, மனுஷனால நீ நிந்திக்கப்படுவதற்கும் அவமதிக்கப்படுவதற்கும் தூஷிக்கப்படுவதற்கும் உன்னை புறம்ப தள்ளுவதற்கும் காரணம் என்னன்னா கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உன் பெருக்கம் எப்படி பார்வோனுக்கு எரிச்சலை உண்டானதோ, உன்னை புறக்கணிக்கிறவனுக்கு உன்னுடைய உயர்வு எரிச்சலாக இருக்கிறதுனால தான் நீர் பெருகாதபடி ஏதாகிலும் மந்திர தந்திரம் தூஷிக்கிற காரியத்தில் என்னவனா அவன் ஈடுபடுவனாக இருக்கிறான். கலங்காதே, நீங்கள் எந்த அளவுக்கு ஒடுக்கப்படுகிறீர்களோ அவ்வளவா என் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருகும்படி செய்வார். சரி, பெருக்கம் என்ற தலைப்பில் ஒரு மூன்று காரியங்களை உங்களோடு சொல்லும்படியாய் அடியன் விரும்புகிறேன். முதலாவது காரியம், ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாப்பும் தருவார், ஆசீர்வாதத்தின் பெருக்கத்தையும் ஆண்டவர் தருவார். மொத காரியம், ஜெபம் உங்களை பெருகும்படி செய்யும். இதற்கு யோபு முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
சாத்தான் யோபு குறித்து தேவனிடத்தில் குற்றப்படுத்துகிறான். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையா? அவன் கைகளின் கிரியை ஆசிர்வதித்து அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகி இருக்கிறது என்று பிசாசு தேவனிடத்தில் போய் யோபுவை குறித்து குற்றப்படுத்துகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, பிசாசே யோபு குறித்து தேவனிடத்தில் சொல்கிறாரு, சொல்லுகிறான், யோபுக்கு உம்முடைய பாதுகாப்பு இருக்குது, தேசத்தில் அவனுடைய சம்பத்து பெருகிருக்கிறது என்று சொல்லுகிறான். காரணம் என்னவென்று சொன்னால், தேவ பிள்ளைகளே, யார் ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஊழியங்களும் அந்த மனுஷனையும் அந்த ஊழியக்காரனையும் அந்த விசுவாசியும் பிறருக்கு முன்பதாக கர்த்தர் வித்தியாசப்படுத்தி காட்டுவார். ஜெபம் உங்களை பெருகும்படி செய்யும். இதே யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசித்து பார்ப்போம்னா, யோபுக்கே ஜெபம் தேவைங்க. ஆனால் யோபு பார்த்தீங்கன்னா தன் சிநேகிதனுக்காக ஜெபம் வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவர் சிறையிருப்பை மாற்றி முன் பின் இருந்ததை காட்டிலும் முன்னிலைமையை கர்த்தர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, ஜெபிக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் பெருகும்படி செய்வார். குடும்பத்திலும் சரி, ஊழியத்திலும் சரி, அதாவது தனிப்பட்ட காரியங்களிலும் நாம் பெருக வேண்டும் என்று சொன்னால் ஜெபந்தான் வழி. இது பிசாசுக்கே தெரியுது. யோபுக்கு தேவனுடைய பாதுகாப்பு இருக்கிறது, தேசத்தில் சம்பத்து பெருகிருக்கிறது என்று பிசாசுக்கே தெரிந்ததுக்கான காரணம் என்ன? யோபு ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். நீங்களும் நானும் ஜெபிப்போமானா நிச்சயமாக பிசாசு மாத்திரமல்ல, உன்னை நிந்தித்து பகைத்து தள்ளுகிறவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் பெருகும்படி என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். இரண்டாவது காரியம், பெருகினால் பாவம் செய்தார்கள் என்று சொல்லி ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் பார்க்கலாம். அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள், அவர்களுடைய மகிமையை லட்சையாக மாற பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பெருக செய்யும்போது எந்த அளவுக்கு நீங்கள் பெருகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள தாழ்மையும் தேவனுக்கு பயப்படுகிற பயமும் வரணும். ஒரு சிலரை நான் பார்த்துருக்கிறேன், அவங்கள ஆஸ்வதிக்கப்பட்ட பிற்பாடு, அதாவது பெருகிற பிற்பாடு துணிகரமான பாவங்களில் ஈடுபடுறாங்க. ஆண்டவர் அப்பேற்பட்ட மக்களை பார்த்து தான் சொல்கிறாரு, அவர்களுடைய மகிமையை லட்சையாக மாற பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளையே, உன்னை ஆசீர்வதிப்பது தேவனை நிந்திப்பதற்காக, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வதற்காக அல்ல.
கவனிங்க கவனிங்க, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வதற்காக அல்ல, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவதற்கு தான். இங்கே இஸ்ரவேல் ஜனங்க எந்த அளவுக்கு பெருகும்படி கர்த்தர் செய்தாரோ அந்த அளவுக்கு அவங்க என்ன பண்ணா பாவம் செய்தாங்க. தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறாரா, அந்த அளவுக்கு உனக்குள்ள பயமும் பக்தியும் பரிசுத்தமும் உண்மையும் நாளுக்கு நாள் பெருக வேண்டுமே தவிர, சிலரை நான் பார்த்துருக்கிறேங்க, அதாவது அவங்களுடைய நிலைமையை கர்த்தர் கொண்டு வந்த நிலைமையை மறந்துட்டு சிறுமையை கொண்டு வந்துட்டு ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாத நிலையில் இருந்த அங்கேருந்து கர்த்தர் கொண்டு வந்த நாட்களெல்லாம் மறந்துட்டு ஆசீர்வாதம் வந்த பிற்பாடு அதாவது தங்கள் சரீரங்களை பாவங்களில் ஈடுபடுத்தி கொள்கிறாங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்பேற்பட்ட மக்களை கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அதாவது ஓசியா நான்கு ஏழு வா ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவருடைய மகிமையை லட்சையாக மாற பண்ணுவார். அதாவது அவங்களுடைய கனம், அவங்களுடைய ஊழியம், அவங்களுடைய ஸ்தானங்களை கர்த்தர் லட்சையாக மாற பண்ணுவேன் என்று இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, ஆகவே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் போது பாவத்துக்கு போயிடக்கூடாதுங்க. எவ்வளோ பேர் எனக்கு தெரியுங்க, கர்த்தர் ஆசீர்வதித்த பிற்பாடு துணிந்து பாவம் செய்கிறாங்க. யார் என்னை கேட்க போகிறான், யார் இந்த ஆசீர்வாதத்தை என் கையிலிருந்து எடுக்க போகிறாங்கள் என்று சொல்லி, அதாவது துணிந்து கர்த்தருக்கு விரோதமாக விபச்சாரம், வேசித்தனம், பல காரியங்களை அவங்க ஈடுபடுறாங்க. தேவ பிள்ளையே, அதுக்கு ஒரு நாளும் கர்த்தர் துணை போகவே மாட்டாருங்க. அப்பேற்பட்டவர்களை கர்த்தர் என்ன பண்ணா லட்சியாக மாற பண்ணுவேன் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். சரி, மூன்றாவது காரியம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும்போது கொஞ்சமாக இருக்கிறது உங்களுக்கு பெருகும்படி என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். பாருங்க, ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின்பு கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகி இருக்கிறது என்று யாக்கோபு தன் மாமனார் லாபானை பார்த்து இந்த இடத்த சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம், நம்ம கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மட்டும்தாங்க விரும்பணும். கர்த்தர் உங்களை நடத்தணும், ஊழியத்தை கர்த்தர் நடத்தணும், உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் நடத்தணும், உங்களை கர்த்தர் நடத்தணும். எல்லாவற்றிலும் கர்த்தருடைய நடத்துதலை விரும்புமானா கர்த்தர் உங்களுக்குள்ளே வருகிறார். வரும்போது கொஞ்சமாக இருந்தாலும் அது நாளுக்கு நாள் என் தேவனாகிய கர்த்தர் பெருகும்படி செய்வார். ஆகவே தேவனையே சார்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தரை மாத்திரம் நாம் பிடித்து கொள்வோம். இதை தான் சங்கீதத்தில் சொல்கிறாங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம் எங்களுக்கு ஒத்தாசை வந்தால் போதும் என்று எப்படி சங்கீதக்காரர்கள் சொல்லுகிறார்களோ அதே போல கர்த்தாவே ஆண்டவரே, நான் மனுஷனை தேடி போக மாட்டேன்யா, பொன் பொருளை தேடி போக மாட்டேன் ஆண்டவரே, உம்மையே நான் தேடுவேன், உம்முடைய ஆசீர்வாதத்தையே விரும்புவேன், நீங்கள் தான் ஆண்டவரே எல்லாமே என்று சொல்லி நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளும்போது தேவ பிள்ளைகளை கொஞ்சத்தை கர்த்தர் பெருகும்படி என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஆசா ஆரம்ப நாட்களில் கர்த்தரை நம்பினார், ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பின் நாட்களில் கர்த்தரை அல்ல பாருங்க, மனுஷனை நம்பி தேடி ஓடுறதுனால கர்த்தர் அவரை கைவிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஊழியத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் கர்த்தருடைய நடத்துதல் இருக்க வேண்டும். கொஞ்சமாக இருக்கிறதுன்னு கவலைப்படாத, கர்த்தர் அந்த இடத்துல வரும்போது அது பெருகும்படி என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, சோர்ந்து போக வேண்டாம். ஒரு மூன்று காரியத்தை பார்த்தோம். ஒன்று, உங்களை கர்த்தர் பெருகும்படி செய்வார், அதற்கு ஜெபம் இருக்க வேண்டும். ரெண்டாவது, பெருகினா பாவம் செய்யக்கூடாது என்று சொல்லி பார்த்தோம். பாவம் செய்தா உங்களை கர்த்தர் லட்சையாக மாற பண்ணுவார் என்று சொல்லி பார்த்தோம். மூன்றாவது, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் வரும்போது கொஞ்சமாக இருக்கும், நாளுக்கு நாள் அது பெருகும்படி ஆண்டவர் செய்வார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்நாளில் ஆண்டவரே, ஆண்டவரே அடியேனே இந்த வார்த்தைக்கு நேராய் வழிநடத்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் என் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, அவங்கள பெருகும்படி செய்யுங்க, ஊழியத்தை பெருகும்படி செய்யுங்க, ஆண்டவரே குடும்பத்தை பெருகும்படி செய்யுங்க, பிள்ளைகளை பெருகும்படி செய்யுங்க. இதுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லாம் பிசாசின் கிரியைகளும் மனுஷுடைய தந்திர மந்திரங்களை கர்த்தர் இந்த வேலையில எரித்து போடும்படி ஆட்சி வைக்கிறேன். தொடர்ந்து உமது கரம் கூட இருக்கட்டையா, ஆஸ்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.